தவெக தலைவர் வந்து பெரியார் திடலுக்கு போயிட்டு பெரியார் சிலைக்கு வந்து மரியாதை செலுத்தியிருக்காரு.
என்னுடைய கொள்கையில் இதுவும் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பெரியாரை வந்து அவர் இது பண்ணியிருக்கார். அண்ணா திமுக, திமுக இவங்க தான் இருக்காங்க, திராவிட கட்சிகள் தான் இருக்குது. இதை தாண்டி யாருமே வர முடியல. இனி வரவும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறை, வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இவர் வந்து திராவிட சாயல் திராவிட சாயலில் கட்சி பெயர் வச்சுக்கல. ஆனால் இங்கே திராவிடம் சார்ந்து தான் அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு பண்ணாதான் இங்கே எடுபடும் அவரை நினைக்கிறார். அதற்கான ஒரு இதுதான் அது. இப்போ நீங்கள் தடால் அடியாக வந்து திராவிடம் என்றால் என்ன, மும்மொழி என்றால் என்ன, அவர்கிட்ட போய் உட்கார்ந்து நீங்கள் அதுக்குன்னா இது பண்ண முடியாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் புரிஞ்சிட்டு வர்றாரு.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Sabitha joseph அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பெரியார் பிறந்தநாளில் வந்து தவெக தலைவர் வந்து பெரியார் திடலுக்கு போயிட்டு பெரியார் சிலைக்கு வந்து மரியாதை செலுத்தியிருக்காரு. அந்த வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ கட்சி ஆரம்பித்து முதல் முறையாக ஒரு பொது இடத்துக்கு விஜய் வராரு. கட்சி அலுவலகத்தை தாண்டி பொது இடத்துக்கு விஜய் வந்திருக்காரு. ஒரு அரசியல் தலைவருக்கு மாலை செலுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து கட்சியினர் செஞ்சாங்க. இப்போ முதல் முறையாக விஜயை நேரில் வந்து செஞ்சிருக்காரு. அப்படிங்கும்போது இதை எப்படி பார்க்குறீங்க? என்ன அரசியலில் விஜய் பயணிக்க இருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதுக்கு முன்னே ஒரு போன வருஷம் அதுக்கு முன்னே முன்னே வந்து உங்களுக்கு வந்து அம்பேத்கருடைய பிறந்தநாள் அன்றைக்கி இது பண்ணியிருந்தாங்க, அந்த அது கொண்டாடணும் அப்படின்னு ஃபுல்லாக இது பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அதே சா தொடர்ந்து உங்களுக்கு புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனுடைய அவருடைய வீட்டுக்கு போயிட்டு அது ஒரு சில பேர் கலந்துக்கிட்டு ஒரு அவருடைய பிறந்த நாளுக்காக இது பண்ணாங்க. இப்போ வந்து ஒரு பெரியார் வந்து தவிர்க்க முடியாத தமிழ் அந்த தமிழ் இனத்திலும் ச தமிழ் அரசியலும் சார்ந்து ஒரு பெரியார் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாக இருக்கார். இப்போ இருக்கிற அதிமுகவும் சரி திமுகவும் சரி பெரியார் சார்ந்து தான் இப்போ பெரும்பாலும் இங்கே அரசியல் செய்யப்படுகிறது. திராவிட அரசியலுக்கு இங்கே திராவிட அரசியல் தான் இங்கே செல்லுபடியாகுங்கிறத கொஞ்சம் உணர்ந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அதனுடைய அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து பெரியாருடைய நினைவிடத்திற்கு சென்று பெரியாருக்கு மாலை அணிவிச்சு, அவருடைய மாலை அணிவிக்கல ஏறக்குறைய மா ஒரு மேலே ஒரு மேலே ஏறி தான் இது மாலை அணிவிக்கணும். அது இப்போ பெரிய சிலை, அது அது ஒரு நல்ல விஷயந்தான். அதே சமயத்தில் உங்களுக்கு அந்த திராவிட அரசியலுக்குள்ளே இவர் வர்றாரா அப்படின்னு சொல்லும்போது இங்கே இருக்கிற அந்த மற்ற இரு கட்சிகளும் கொஞ்சம் உற்று பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இது.
இப்போ வரைக்கும் வந்து விஜய் வந்து அரசியல் கொள்கை சொல்லலை, திமுக அதிமுகவுக்கு மாற்று அப்படிங்கிற விஷயம் தான் தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் இருந்துச்சு. சீமான் கூட வந்து விஜய் பேசுகிற தமிழ் தேசியம் அப்படின்னாரு. தமிழ் தேசிய ஆதரவாளர்கள்லாம் விஜய் தமிழ் தேசியவாதியாக தான் இருக்காரு, திராவிடத்துக்கு மாற்றாக வராரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் வந்து அண்ணா பிறந்த நாளைக்கு அண்ணாவுடைய கொள்கைகளை வந்து சுயமரியாதை திருமணம், இருமொழி கொள்கை அதெல்லாம் வந்து பேசுகிறாரு. இப்போ சுயமரியாதை, சமூக நீதி, பெ பெண் முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயத்த எடுக்கிறார். அப்படிங்கும்போது இங்கே ஏற்கனவே திராவிட கட்சிகள் அதிகமாக இருக்குது. பேரில் திராவிடம் இல்லாட்டியும் ஒரு திராவிட கட்சியாக இன்னொரு திராவிட கட்சியாக விஜய் இருக்காரா, இல்லை அந்த திராவிடங்கிற வார்த்தை இல்லாதனால அது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லை, திராவிட கட்சி அவர் இல்லை, திராவிட கொள்கை இங்கே தேவைப்படுது. இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து பெரியார் தேவை, அதே சமயத்தில் அம்பேத்கரும் தேவை அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது, தவிர்க்க முடியாதது. ஏன்னா இங்கே வந்து நீங்கள் அம்பேத்கரை பற்றி பெரியாரை பற்றி பேசியாக வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து திராவிடம்ங்கிற பேர் இல்லாவிட்டாலும் கூட, உங்களுக்கு தேசிய திராவிட கழகம் இவரை வச்சுருந்தாலும் கூட, அது இல்லாவிட்டாலும் கூட திராவிட சாயல் க கொள்கை ரீதியாக இருக்கணும். அதை நம்ம பேசினா தான் இங்கே எடுபடும் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சு வச்சுருக்காருங்க. அதுக்கான தான் அடையாளமாக தான் அது தெரியுது. அதே சமயத்தில் பெரியாரை பற்றியெல்லாம் கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கலாம். அவர் வந்து படிச்சிருக்காரு என்னத்தில், அவர் அவங்க அப்பாவுடைய சில படங்களில் இதெல்லாம் பண்ணியிருக்காரு,
போன வருஷம் மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கும்போது இவரே பெரியார், அம்பேத்கர், காமராஜரை படிக்க சொல்லி சொன்னார்.
சொல்லியிருக்காரு. அப்போது வந்து உங்களுக்கு பெரியாரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். ஏற்கனவே இப்போ வந்து அரசியல் சம்மந்தமான ஒரு பயிற்சி அவருக்கு நடந்துகிட்ருக்கு. அர அரசியல் சம்மந்தமாக எப்படி பேசணும், என்ன பண்ணணும், இந்த எந்தெந்த சூழலில் என்னென்ன க கருத்துக்களை வெளியிடணும், அந்த எதிர் எதிர்வினை எப்படி ஆற்றணும் அப்படிங்கிறது அதுக்கான பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காரு. அந்த பயிற்சியினுடைய ஒரு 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 கட்டமாக இதுவும் பார்க்கலாம். ஏன்னா இம்ம மாநாடு கொண்டு வரல, இன்னும் மாநாட்டுக்கார் தள்ளி போயிட்டுருக்கு. அவர் ஒரு பக்கம் அது ஒரு சர்ச்சை, பெரிய சர்ச்சையாக போயிட்டுருக்கு. மாநாடே இன்னும் பண்ண முடியல அவரால், இவர் என்ன கட்சி ஆரம்பிக்க போகிறார் அப்படிங்கிற கட்சி இது பண்ண போகிறாருன்னு ஒரு பேச்சு இருக்குது. இருந்தாலும் கூட கொள்கை ரீதியாக கொள்கை ரீதியாக இன்னும் ஒரு தன்னுடைய கொள்கை வெளிப்படுத்தாவிட்டாலும் கூட என்னுடைய கொள்கையில் இதுவும் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பெரியாரை வந்து அவர் இது பண்ணியிருக்கார்.
இப்போ இவரும் பெரியாரை கையில் எடுக்கிறார் அப்படிங்கும்போது அண்ணாவையும் கையில் எடுக்கிறார். ஸோ பெரியார் அண்ணா லெகசியை வந்து இவரும் திருப்பி ஃபாலோ பண்ணும்போது ஏற்கனவே திமுக அதிமுக இருக்காங்க, மதிமுகவும் ரெண்டு பேர்த்தையும் கிளைம் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது விஜய்க்கு என்ன ஸ்டேக்ஸ் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த கட்சிகள் விஜய் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல சார், அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த பெரியாரை இவங்க எல்லாமே பின்பற்றி அப்படியே வந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. பெரியாருடைய கொள்கையை கொஞ்சம் வச்சுருக்காங்க. தான் இங்கே கட்சி ஆரம்பித்தா பெரியாருடைய கொள்கைங்கிறது ஒரு அவசியம். மக்கள் இவங்க வந்து இந்த கட்சிகளை சமாளிக்காதுங்கிறத தாண்டி நீங்கள் மக்கள்கிட்ட போகும்போது பெரியார் ஒரு இன்றியமையாத விஷயமாக இருக்கார். ஜாதி ரீதியாகவும் மற்ற விஷயங்களை பெரியாரை நீங்கள் முன் முன்னிலைப்படுத்த வேண்டியிருக்கு. அதனால் இந்த கட்சிகளெல்லாம் அதே சமயத்தில் இவங்க வந்து அணுகவும் முடியலாம். சரி, நம்மளை சார்ந்த ஆள் தான்ப்பா, நம்ம ஆள் தான்ப்பா அப்படிங்கிற சொல்லுவான் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அதுக்கான ஒரு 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 முன்னுரை இது.
இது வரைக்கும் வந்து விஜய் மேலே திமுக மட்டும்தான் இந்த கட்சிக்கு பெருசாக ஹைப் கொடுக்காதீங்கன்னு சொன்னாங்களே ஒழிஞ்சு கொள்கை ரீதியாவோ தனிப்பட்ட ரீதியாவோ வந்து விஜயை இன்ன வரைக்கும் யாரும் தாக்கி பேசின மாதிரி தெரியல. ஆனால் முதல் முறையாக விஜய்க்கு வரவேற்று விஜய் திமுக ஒடுக்குது வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பாஜகவில் இப்போ வந்து விஜய்க்கு எதிரான கருத்துக்களை பார்க்க முடியுது. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வினோஜ் பி செல்வம் ஆரம்பித்தார். ஓணத்துக்கு வாழ்த்து சொல்லிட்டாரு, இருமொழி கொள்கையை தூக்கி பிடிக்கிறாரு, திராவிட சாயத்தை இப்போவே விஜய் பூசிக்கிறார் வரத்துக்கு முன்னாடியே அப்படின்னு தமிழிசை வந்து குற்றம் சாட்டுறாங்க. இதோட இன்னொன்னா, நான் கவர்னராக இருக்கும்போது பார்த்துருக்கேன், விஜய் நடித்த படம்லாம் தெலுங்குல ரிலீஸ் ஆகிருக்கு, இருமொழி கொள்கைன்னு பேசிட்டு ஏன் நீங்கள் வந்து தெலுங்கு ஹிந்தி இதெல்லாம் வந்து நீங்கள் படம் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து இப்போ பிஜேபிக்கு இன்னொரு ஒரு அழுத்தம். ஏற்கனவே பெரியாரை பேசி கொண்டு வந்த கட்சிகள் மத்தியில் புதுசாக ஒரு ஆள் வந்திருக்கிறது வந்து பிஜேபிக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துதுன்னு நினைக்கிறீங்களா?
இந்த பதட்டம் அதே சமயம் அவங்க சொல்கிறதுல வந்து நியாயமாக, அதாவது சினிமாங்கிற ஒரு தொழில் சார், அதை வந்து இவர் தெலுங்குல போய் நடித்தா தான் வேற ஒரு மொழியில் போய் நடிக்கிறாரு, ஹிந்தியில் போய் நடிக்கிறாரு. நீங்கள் ஏன் தமிழ் தமிழ்னு சொல்லிவிட்டு நீங்கள் திராவிடன் பேசிட்டு நீங்கள் அந்த மொழியெல்லாம் ஏன் நடிக்கிறீங்கன்னு கேட்டால் அது நியாயம் உண்டு. இவருடைய படங்கள் அங்கே பிஸ்னஸ் ஆகுது. மற்ற மொழியில் ஒரு ஒரு தமிழனுடைய இவருடைய படம் போய் பிஸ்னஸ் ஆகும்போது நீங்கள் அந்த தவிர்க்க முடியாது. இது ஒரு உலகளவில் போய் பிஸ்னஸ் ஆகக்கூடிய படம். இந்த படமே வந்து ஆயிரத்தி நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி எட்நூறு தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆச்சுன்றாங்க உலகம் முழுக்க. இன்றைக்கி வந்து சினிமாங்கிறது உலகம் முழுக்க போயிடுச்சு. ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா த தமிழ்நாட்டில் மட்டும், அதுக்கு முன்னே தெலுங்கு, இப்போ முன்னே அதுக்கு முன்னே உங்களுக்கு வந்து ஒரு சென்னை மா பட்டணமாக இருக்கும்போது எல்லா மா மொழிகளும் இங்கே தான் எல்லா படப்பிடிப்பும் நடந்தது. அதனால் இதை வந்து அவங்க வந்து இருமொழி கொள்கையை வந்து அவர் உண்மை சொல்லவே இல்லை. அதாவது இங்கே வந்து இருமொழி கொள்கை சம் சம்பந்தம் பேச முடியாது. ஹிந்தியை வந்து நீங்கள் இப்போ இத்தனை காலமாக திணிச்சிட்டு இருக்கீங்க, ஹிந்தியை பற்றி சொல்லிட்டு தான் இருக்கீங்க. யார் ஏன் யாராவது ஹிந்தி வேணான்னு சொல்லலை, எங்களுக்கு அவசியப்பட்டால் நாங்கள் படித்துக்கொள்கிறோம். நீங்கள் விஜய் சேதுபதி பேசும்போது என்ன சொல்கிறார், நான் சவுதி அரேபியா போகும்போது நான் கற்றுக்கிட்டேன், எனக்கு அவசியமாக இருந்தது அன்றைக்கி, அங்கே நான் வே வேலை பார்க்குறனால எனக்கு அவசியப்பட்டால் நான் இன்னொரு மொழியை கற்றுக்கிறேன், அதை வந்து திணிக்க வேண்டாம் தான் சொல்கிறாங்க. இவங்களும் விஜய்க்கும் அந்த அந்த புரிதல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் வந்து ஹிந்தியில் போய் நடிக்கலை, மலையாளத்திலையும் போய் நடிக்கலை, தெலுங்கு மலையாளத்தில் அவருடைய ரசிகர்கள் நிறைய இருந்தாலும் தெலுங்குலையும் இவருடைய படங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. விஜயகாந்துடைய படங்கள் வந்து தெலுங்கில் சூப்பராக போகும், விஜயுடைய படங்கள். ஏன்னா ஹிந்தியில் வந்து போகிறதுன்னா பார்த்திங்கன்னா ஹிந்தியில் அந்த சண்டை படங்கள் தான் பெரும்பாலும் போகும், ஆக்ஷன் படங்கள். அதுக்கு வந்து மொழி இதுக்கு தேவையில்லை, கலாச்சாரம் தேவையில்லைன்னு போயிடுவே, பிஸ்னஸ் ஆகிடும். அது வந்து ஹிந்தி சினிமாங்கிறது ஒரு ஒரு பரந்துபட்ட உலகத்துக்கு போகக்கூடியது. அரசியலில் வந்து இவர் எங்கேயுமே வந்து நான் இருமொழி கொள்கையை கடைப்பிடிக்கிறேன்னு சொல்லலை, மும்மொழி கொள்கையை கடைப்பிடிக்கிறேன்னு சொல்லலை.
அண்ணா பிறந்த நாள் வாழ்த்துல வந்து அந்த இருமொழி கொள்கையெல்லாம் கொடுத்தாரு, அதுக்காக நம்ம அவரை நினைவு கூர்றோம் அப்படிங்கிற வார்த்தை இருக்குல்ல.
அந்த அரசியலில் வந்து இவங்க தன் பக்கம் இழுக்கணும்னு பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இந்த மாதிரி அவரை வந்து ஆரம்பத்திலே வந்து நீங்கள் மும்மொழி கொள்கையை கொண்டு வாங்க கொண்டு வாங்க வலியுறுத்தணுங்கிறது சொல்கிறாங்க. ஆனால் இவர் அண்ணா பெரியார்னு கையில் எடுக்கும்போது உங்களுக்கு தமிழ்நாட்டு சார்ந்த அரசு, தமிழ்நாட்டில் தான் நீங்கள் அரசியல் பண்ண நினைக்கிறீங்க, தமிழ்நாட்டை சார்ந்து தான் நீங்கள் அரசியல் பண்ண முடியும். அதை வந்து நீங்கள் மும்மொழி கொள்கையை இங்கே புதுசாக கொண்டு வந்தீங்கன்னா அதற்கு எதிர்ப்பு எதிர்வினை பெருசாக போகும். ஏற்கனவே சின்னதாக இருக்கிற இவன் டிஎம்கே ஏடிஎம்கே இப்போ பெருசாக இதாயிடுவாங்க. அதை
தமிழ்நாட்டுக்கு திராவிட சாயல்ல இன்னொரு கட்சி தேவையில்லை, திமுக அதிமுக இருக்கு, திராவிட சாயல்ல இன்னொரு கட்சி எதுக்கு வரப்போகுது, ஜெராக்ஸ் காப்பி மாதிரி. தேசிய சிந்தனையில தேசிய சாயல்ல தான் கட்சி தேவையா இருக்கு, அதுக்கு தான் விஜய் வரணும். ஆனா இவர் வந்து திமுக சாயலை இது பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. தமிழ்நாட்டில் தேசிய சாயல்ல ஒரு கட்சி தேவை. ஆனால் அறுபத்தி ஏழுல வந்து அண்ணா கட்சி தொடங்கின ஆட்சிக்கு வந்த பிறகு நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிக்கிறாங்க.
ஆமாம், நாற்பத்தொம்பது ஆட்சிக்கு வந்தார்.
அதுக்கு பிறகு வந்து தேசிய கட்சிகள் இங்கே தலை தூக்கவே முடியலங்கும் போது மீண்டும் தேசிய சிந்தனை இங்கே வலுப்பெறத்துக்கோ இல்லை ஆட்சி அதிகாரத்துக்கு மேலோங்கி வர்றதுக்கு சாத்தியம் இருக்கா? தேசிய சாயலில் ஒரு கட்சிக்கான தேவை இங்கே இருக்கா?
இங்கே தேவை இல்லையே, இங்கே ஏற்படவே இல்லையே. அதாவது நீங்கள் வந்து ஒரு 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 கட்டத்தில் க கலைஞர் கருணாநிதி கூட சொல்லியிருப்பார், அதாவது திமுக வந்து இப்போ எம்ஜிஆர் வந்து ஆட்சியை கலைச்சிட்டு திமுகக்குள்ளே இணைச்சிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லும்போது வெள்ளம் தேவையில்லை, அப்படியே இருக்கட்டும். இங்கே வந்து தமிழ்நாட்டில் முன்ன என்ன ஒரு காங்கிரஸ் திமுகன்னு இருந்தது, காங்கிரஸ் கம்யூனிஸ்டுன்னு இருந்தது. இப்போது அண்ணா திமுக திமுக இவங்க தான் இருக்காங்க, திராவிட கட்சிகள் தான் இருக்குது. இதை தாண்டி யாருமே வர முடியலை. இனி வரவும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறை, வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இவர் வந்து திராவிட சாயல் திராவிட சாயலில் கட்சி பெயர் வச்சுக்கல. ஆனால் இங்கே திராவிடம் சார்ந்து தான் அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு பண்ணாதான் இங்கே எடுபடும் அவரை நினைக்கிறார். அதற்கான ஒரு இதுதான் அது. இவங்க சொல்கிற மாதிரி மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டாருன்னா, தேசிய அளவில் நான் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டாலும் கூட அதுக்கான விமர்சனங்களை எதிர்வினைகளை இப்போவே நீங்கள் இது பண்ண அதுக்கான அவர் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டுருக்கார், இப்போ தான் அரசியல் புரிஞ்சுக்கிறார், இப்போ தான் பேச ஆரம்பித்தார், கொஞ்சம் கொஞ்சமாக பேச. இப்போ நீங்கள் தடால் அடியாக வந்து திராவிடம் என்றால் என்ன, மும்மொழி என்றால் என்ன, அவர்கிட்ட போய் உட்கார்ந்து நீங்கள் அதுக்குன்னா இது பண்ண முடியாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் புரிஞ்சிட்டு வர்றாரு. இப்போவே அந்த நெருக்கடி கொடுத்தாலும் இவங்க வந்து அவரை எப்படி கையாளணும்னு அவங்களுக்கு தெரியணும். எடுத்த உடனே நீங்கள் இங்கே எதுக்கு திராவிட அரசியல், நீங்கள் ஒரு பிஜேபி மாதிரி நீங்கள் தேசிய அரசியலுக்கு வாங்க அப்படின்னா அவரை ஏற்றுக்கணும்ல. முதல்ல அவரை ஏற்றுக்கணும், மக்கள் ஏற்றுக்கணும். இங்கே மக்கள் ஏற்றுக்கணும்னா திராவிட சாயல் தேக்கணும். பெரியாருடைய அண்ணாவுடைய அந்த மாதிரி ஒரு சாயல் இருந்தால்தான் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு புரிஞ்சிட்டு இருக்கார் அவர்.
இப்போ விஜய் வந்து இன்னும் கட்சி கொள்கைகளை அறிவிக்கல, மாநாட்டில் அறிவிக்கிறதா இருந்தார். கொடியோட விளக்கும் மாநாட்டில் கொடுக்குறதா இருந்துச்சு. மாநாடும் வந்து சில காரணங்களால் தள்ளி போயிருக்கு. அப்படிங்கும்போது அதுமுல்ல விஜயோட அரசியல் என்னவா இருக்கும், இருபத்தி ஆறில் விஜய் என்னவா இருப்பார், எவ்வளோ ஓட் பர்சன்ட் வாங்குவார், யாரை வாக்குகளை பிரிப்பார் அப்படிங்கிற ஒரு கணிப்பு இப்போவே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு நின்னா விஜயால் எந்த அளவுக்கு சோபிக்க முடியும், இல்லை பவன் கல்யாண் ஸ்டைலை தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணால் விஜயோட அரசியல் என்னவா இருக்கும், இருபத்தி ஆறுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குன்னாலும் விஜயோட அரசியல் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் கணிக்கிறீங்க சார்?
அடுத்த ஒரு அரசியல் படம் கொண்டு வர இருக்கார். அரசியல் படம்னா அது நான் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கில் மகேஷ் பாபு ஒரு படம் பண்ணியிருந்தார், அது தமிழில் கூட வந்திருக்கு, பரத் ஆகிய நான் அப்படின்னு.
பரதன்டே
ஏக அநேகமாக விஜய் ஆகிய நான் அப்படிங்கிற மாதிரி அது சொல்லலாம். அந்த அளவுக்கான ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட் உள்ள படம் அது. இவர் அரசியல் படம் கொண்டு வரார். எந்த மாதிரியான படம் அப்படின்னா அந்த அரசியல் சார்ந்ததுன்னா நீங்கள் ஏதாச்சும் இந்த ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ண பண்ணக்கூடியதாக இருக்கணும், வேறு சில விஷயங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய படமாக இருக்கும்போது தான் இவர் களத்தில் இறங்கிட்டார் அப்படிங்கிறதுக்கான ஒரு வலுவான இது தெரியும். ஆனால் இவர் வந்து கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான், அதாவது இவருடைய ரசிகர்களுடைய ஓட்டு மட்டும் வச்சு இவர் ஜெயிக்க முடியாது சார். எந்த தொகுதியிலும் கூட ஒரு தொகுதியில் ஒரு தெருவில் ஒரு ஐநூறு பேர் இருக்காங்கன்னா இவருடைய ரசிகர்கள் ஒரு நூறு பேர் இருக்கலாம். அந்த நானூறு பேர் தான் இவருக்கு முக்கியம். நூறு பேர் மட்டும் வச்சு நீங்கள் வந்து பெருசாக அங்கே போக முடியாது. இன்னும் ஒரு இரநூறு பேரை அவருடைய ஆதரவாளர்களாக கொண்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஓட்டு வங்கின்னு இவருக்குன்னு உருவாகும். முதல் முதல்ல இவர் தேர்தலில் நின்று எல்லா தொகுதியிலும் எந்த அளவுக்கு தனியார் நின்று விஜயகாந்த் இது பண்ணார் இல்லையா, தனியாக நின்று அவர் மட்டும் ஜெயிச்சார். ஆனாலும் எத்தனை சதவீதம் எடுக்கப்பட்டது. ஆனால் இவர் அதே மாதிரி தனியாக நிற்க போகிறாரான்னு தெரியல. ஏன்னா தனியாக நிற்க மாட்டார், ஏதாச்சும் ஆதரவோடு தான் நிற்பார். அப்படி ஆளுங்கட்சியோ இல்லை நம்முடைய ஏடிஎம்கேயோ ஏதாச்சும் ஒரு கூட்டணியோடு நிற்கும்போது தான் அவருடைய பலம் ஒன்று கொஞ்சம் பலம் தான் தெரியும். அந்த தனித்தனியாக அந்த சில தொகுதிகளில் நின்றாலும் கூட அங்கே ஆதரவு கட்சியுடைய பலமும் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ அது உங்களுக்கு மாணிக் தாக்கூர் இதை எதிர்த்து அவர் நின்றார். ஆனால் வந்து அது விஜயகாந்தை சார்ந்த விஜயகாந்துக்கான ஓட்டுன்னு சொல்ல முடியாது. ஆளும் கட்சி அதிமுகவுடைய ஓட்டும் அங்கே இருந்தது. அந்த மாதிரி இவருக்கும் வந்து த கூட்டணியில் நிற்கும்போது கொஞ்சம் தன்னுடைய அதாவது ஏறக்குறைய கூட்டணியில் நின்றால் அப்போ அவருடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்த ஒரு சில பேர், நான் பழைய ஆட்கள்கிட்ட அவருடைய மாஸ் எப்படி இருக்கும்னு பழைய ஆட்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மினிமம் ஒரு இருபது சீட்டாவது நாங்கள் வரணும்னு ஆசைப்பட்றோம். ஒரு இருபது சீட்டு இப்போ வந்தால் போகிறோம், அதுக்கு பிறகு நாம் பார்ப்போம், அதுக்கு பிறகு நாம் நின்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு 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 சின்ன திட்டம் ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ இருபத்தி இருபது அப்படின்னா ஒரு பத்து வரலாம். பத்து வந்தாலும் ஒரு மிகப்பெரிய வெற்றி தான் அது. ஆனால் பத்து வருமாங்கிறது அது அவருடைய அவர் எப்படி மக்களை ஹேண்டில் பண்ணுறாரு, மக்கள்கிட்ட நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கொள்கையை வைக்கிறாரு, மக்கள்கிட்ட என்ன எப்படி தன்னை எடுத்து போய் கொண்டு போகிறாரு அப்படிங்கிறது பொறுத்து. அது தனியாக நிற்கிறாரா அல்ல கூட்டணியோடு நிற்கிறாரா அப்படின்னு. கூட்டணியோடு நின்றால்தான் நீங்கள் இருபது சொன்ன மாதிரி ஒரு இருபது பெற முடியும். தனியாக நின்றால் இருபது பெற முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகம்.
இதுவரை எங்களோட எனது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.